உருண்டை குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு நூறு துவரம் பருப்பும் ஒரு ஐம்பது கடலை பருப்பும் போட்டு ஊற வச்சு ஒரு ந மூணு மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு போட்டிருக்கேன். இதுக்கு ஒரு நாலு வத்தல், மிளகா வத்தல், ஓரளவுக்கு மீடியம் சைஸாக நாலு வத்தல் போட்டிருக்கேன். கொஞ்சம் காயப்பொடி, கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிட்டேன். போட்டு உப்பு போட்டு உருண்டைக்கு தேவையான உப்பு போட்டுக்கிட்டேன். இது வந்து உருண்டை குழம்புக்கு குழம்புக்கு தேவையான தேங்காய், சீரகம், வர ஒரு சின்ன வெள்ளைப்பூடு அரிசி போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான். இது தனித்தனியாக அரைச்சிட்டு வந்துடணும். அது இந்த சோறு வடிக்க சட்டியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். இல்லைன்னா இந்த சுடு தண்ணி என்ன செய்யணும், சீக்கிரம் உறைஞ்சிரும். பிறகு அந்த சுடு தண்ணி சோறுக்கு ஊற்றுறதுக்கு கட்டியாயிரும். பிறகு தண்ணி ஊற்றுற சோறு பழைய சோறுக்கு அதான் கொஞ்சம் முதலே தண்ணி ஊற்றி அதுக்கு பிறகு வடிக்கணும். வடிச்சாச்சு, சாதம் வடிச்சாச்சு. போட்டதெல்லாம் காமிச்சிட்டே இல்லை, நல்லா மையாக அரைஞ்சிட்டு இப்போ இதை வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம் உரித்து துண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை போட்டு ரொம்ப அரைக்கக்கூடாது, மையாக அரைக்கக்கூடாது. ஒன்று ரெண்டுமா அரைச்சி வடிக்கணும். லேசாக ஒன்று ரெண்டுமா சுற்றி அரைக்கணும், சுற்றி வலிக்கணும். தேங்காய் அரைச்சாச்சு. இதை பருப்பு உருண்டைக்கு அரைக்கும் போது ரொம்ப மையாக அரைச்சிடக்கூடாது. இப்படி கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ரெண்டு சுற்று ரெண்டு சுற்று சுற்றி சுற்றி கிண்டி விட்டு கொஞ்சம் பரபரன்னு அரைக்கணும். ரொம்ப பரபரன்னு இருக்கும் இல்லாமல் ரொம்ப மையாகவும் அரைச்சிடாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு அரைக்கணும். கரையாத அளவுக்கு மையாக கல்லாக ஆகாத அளவுக்கு அரைக்கணும். தண்ணியெலாம் தெளிக்கக்கூடாது. தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு தான் அரைக்கணும். வடக்கி அரைச்சிடணும். ரொம்ப மையாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் பரபரன்னு இருக்கணும். ஒரு சுற்று சுற்றிட்டு சுற்றிட்டு பெரட்டி பெரட்டி வச்சு தான் அரைக்கணும்.
இந்த சரசரன்னு இந்த பதத்துக்கு அரைச்சா போதும். இந்த பதத்துக்கு அரைச்சா போதும். மஞ்சள் பொடி, காயப்பொடி போட்டு, குழம்புக்கு உப்பு, கல் உப்பு போடணும். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு, ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவு புளி க கரைச்சி ஊற வச்சுருக்கேன். அதை கரைச்சி அதில் ஊற்றணும். தேவை நமக்கு எவ்வளோ புளிப்பு தேவையோ அதுக்கு தகுந்தபடி ஊற்றிக்கலாம். ஏன்னா இந்த குழம்பு கொஞ்சம் காரமும் புளிப்புமா உப்புமா இருந்தால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. உருண்டை குழம்பு இல்லைன்னா ரொம்ப சப்புன்னு இருக்கும். நமக்கு உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி வச்சுக்கணும். நாங்கள் கொஞ்சம் புளிப்பு உரப்புமா வைப்போம். குழம்பு கலக்கி உரப்பு புளிப்பு உப்புலாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிடணும். பார்த்துக்கிட்டு காணாட்டா போட்டுக்கலாம். அவங்கவுங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். வெறும் வத்தல் பொடியும் தேங்காவும் தான் போட்டிருக்கோம். அதனால் இந்த குழம்பு டேஸ்ட்டுக்கு குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கணும். அதுக்கு என்ன செய்யணும், இந்த பருப்பு உருண்டையில் இப்படி ஒரு உருண்டை அளவுக்கு இதில் போட்டு கரைச்சி விட்டுக்கணும். குழம்பு நல்லா கொழு கொழுப்பாக இருக்கும். தண்ணி தேவையான அளவு நம்ம குழம்பு நமக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கு தகுந்தபடி தண்ணி சேர்த்துக்கணும். குழம்பு கொதித்தோடனே நல்லா கொழு கொழுப்பாக வந்துடும். குழம்பு ருசியாகவும் இருக்கும். டேஸ்ட்டுக்கு தான் அது. இதில் வேறு எந்த மசாலாவும் கிடையாது. வத்தப்பொடி, தேங்காய், சீரகம், இந்த இந்த பருப்பு உருண்டை மாவு, அவ்வளோதான். மல்லிப்பொடியெலாம் போடக்கூடாது. புளி கரைசல் இதுதான் சேர்க்கணும். உப்பு, மஞ்சள் பொடி, புளி கரைசல். நம்ம குழம்பு தாளிச்சு தாளிச்சிடலாம்.
இந்த உருண்டைக்கு இந்த கருவேப்பிலையை கொஞ்சம் பொடிசாக அப்படி பிச்சு போட்டுக்கணும். கூட கொஞ்சமே கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் நிறையவே போட்டுக்கலாம். நல்லா வாசமாக நல்லா ருசியாக இருக்கும், நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம், சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். எந்த வெங்காயம் இருக்கோ உங்களுக்கு, சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம், நான் சின்ன வெங்காயம் தான் வச்சுருக்கேன், நறுக்கி வச்சுருக்கேன். அதை போட்டுக்கிடணும். போட்டு பிசைஞ்சிக்கிடணும். அதில் குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் கருவேப்பிலை, இந்த கூட்டி வச்சுருக்க குழம்பு அதில் ஊற்றிக்கலாம். இப்போ குழம்பு வந்து இது நல்லா கொதிச்சு வரணும். நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் உருண்டையை போடணும். கொதிக்காமல் இருக்கையில் உருண்டையை போட்டால் கரைஞ்சிரும், அப்படியே உள்ளே சேர்ந்துரும். அப்படி செய்யக்கூடாது. தர தரன்னு குழம்பு கொதிக்கணும். கொதிக்கும் போது தான் உருட்டி போடணும். நம்ம உருண்டையை வேணால் உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இல்லைன்னா அது கொதிக்கும் போதே அப்படியே உருட்டி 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 கூட போட்டுடலாம். அது நம்ம திறமை, நம்ம எப்படி செய்யணும் அப்படி செஞ்சுக்கலாம். இதை உருண்டையை உருண்டைக்குள்ள மாவை வெங்காயத்தெல்லாம் நல்லா வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் போட்டு ரெடி பண்ணி விரவி வைக்கேன். குழம்பு கொதிக்கும் போது தான் நான் உருட்டி போடுவேன் எப்போவுமே. குழம்ப வந்து தட்டு போட்டு மூடி வைக்கக்கூடாது. மூடி வச்சா பொங்கி அவ்வளோ வழிஞ்சிரும். இப்படி திறந்து வச்சே நல்லா கொதிக்கணும். வேணால் சூடு ஏறுற வரைக்கும் வேணால் மூடி வைக்கலாம். கொதிக்க ஸ்டேஜில் மூடி வைக்கக்கூடாது, பொங்கி சிந்திரும் அவ்வளோ.
குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ உருண்டையை போடலாம். இப்போ உருண்டையை நான் ஒவ்வொரு உருண்டையாக உருட்டி அதில் போடுறேன். மேலே மேலே போட வேண்டாம், இப்படி சின்ன சின்னதாக உருட்டி நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ சின்ன சின்னதாக உருட்டி இப்படி தள்ளி தள்ளி போடணும். கொதிக்க கொதிக்க ஒன்று ஒன்றா தள்ளி தள்ளி போடணும். கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம். இப்படி அது வாட்டில் குழம்பு கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும், நம்ம உருட்டி போட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்படியே உருட்டி உருட்டி போட்டால் அது வாட்டில் கொதிச்சு கொதிச்சு வெந்து மேலே மிதக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் நேரம் கழித்து வெந்த உடனே மேலே மிதக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப பொங்குச்சுன்னா தீயை கொஞ்சமாக குறைச்சி வச்சுக்கணும். அதுக்காண்டி கொதிக்கிறது நின்றக்கூடாது, ரொம்ப குறைச்சிடக்கூடாது. கொதிக்கிறது நின்றுதுன்னா உருண்டை கரைஞ்சிரும். உருண்டை கரைஞ்சிடக்கூடாது. இந்த இப்படி கொதிக்கும் போது தான் போடணும். உருண்டை நமக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ, சின்னதாக வேணால் சின்ன சின்னதாக உருட்டி போட்டுக்கலாம். கொஞ்சம் பருசாக வேணால் கொஞ்சம் பருசாக உருட்டி போட்டுக்கலாம். இது வெந்ததும் கொஞ்சம் பருசாகவே ஆயிரும். நம்ம சின்னதாக போட்டாலும் வெந்த உடனே கொஞ்சம் பருசாக தெரியும். உருண்டை வேக வேக தன்னால் மேலே மிதக்க ஆரம்பிச்சிடும்.
அது வரைக்கும் இந்த மேலே உள்ள நுரையை மட்டும் நவுட்டி விடுதேன். இந்த மிதக்கு பற்றியே ஒன்று ஒன்றா இந்த மிதக்கு இந்த வேக வேக அந்த மேலே மிதந்து வருது பாருங்கள், இதுதான் மிதக்கும். உங்களுக்கு வேணுன்னா இந்த உரப்பு புளிப்பை சரி பண்ணதுக்கு வேணா வெல்லம் எதுவும் வேணா சேர்த்துக்கலாம், அது அவங்கவுங்க பிரியம். வெல்லம் வேணால் ஒரு துண்டு போட்டால் நல்லாயிருக்கும், ருசியாக இருக்கும். தேவைன்னா போட்டுக்கிடுங்க, தேவையில்லைன்னா வேண்டாம். நான் ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டுக்கிடுவேன், குழம்புக்கு ருசி கொடுக்கும், அந்த புளிப்பு உரப்பெல்லாம் சரி பண்ணி கொடுக்கும். உருண்டை பூரா நல்லா மிதக்க ஆரம்பிச்சிட்டு அவ்வளோ வெந்து வந்துட்டு இருந்தா இன்னும் கொஞ்சம் வேகட்டும், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்த பிறகு குழம்பும் நல்லா கொதிச்சுட்டு தண்ணி ரொம்ப கட்டியாயிடக்கூடாது, ஏன்னா உருண்டை பிறகு ரொம்ப குழம்பு தரும். ஓரளவுக்கு சாப்பிடுற அளவுக்கு. அப்படி ரொம்ப கட்டியாக இருந்தால் கொஞ்சம் கொதித்த பிறகு தண்ணி சேர்த்துக்கலாம். உருண்டெல்லாம் வெந்ததுக்கு பிறகு வேணா ரொம்ப கட்டியாக இறுகிட்டுனா தண்ணி வேணால் கொஞ்சம் சேர்த்துக்கிடுங்க. எனக்கு இந்த அளவு போதும். முதல்ல கூட கொஞ்சம் தண்ணி நம்ம ஒன்று போல் வச்சிட்டோம்னா குழம்பு கொதித்தோடனே இந்த பருப்பு உருண்டையெல்லாம் கரைச்சிருக்கிறதுனால ரொம்ப கட்டியாகாது. கொழு ஒன்று ஓரளவுக்கு நமக்கு தேவையான மாதிரி வச்சுக்கலாம். அந்த பக்குவத்தை நம்ம பார்த்து வச்சுக்கணும். இப்போ குழம்பு நல்லா கொதித்து உருண்டை பூரா நல்லா வெந்துங்க பாருங்கள், நல்லா மிதக்க ஆரம்பிச்சிட்டு அவ்வளோ நல்லா வெந்துட்டு இந்த உருண்டை பூரா நான் நல்லா நான் மிதக்க ஆரம்பிச்சிட்டு குழம்பு ரெடி ஆகிட்டு. குழம்பு அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இந்த அடுப்பை அணைச்சிட்டேன், மூடி வச்சுக்கலாம், இறக்கி வச்சுக்கலாம்.